நீங்க law of attraction techniques use பண்ணி உங்க லைஃப்ல நினைச்சதை அடையணும்னு நினைக்கிறீங்க. ஆனா ஏதோ ஒரு விஷயத்தினால அது கை நழுவி போகுது, எங்க தப்பு செய்யறோம்னே தெரியல, ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை முழுசா பாருங்க. ஏன் நிறைய பேருக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு மட்டும் நடக்க மாட்டேங்குது? உங்களுடைய manifestation பவரை நீங்க எப்படி இன்க்ரீஸ் பண்றது, அதுல நீங்க பண்ற தவறுகளை எப்படி சரி பண்றது அப்படிங்கறத பத்தி எல்லாம் தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறேன். முதல்ல manifestation அப்படின்னாலே என்னன்னு தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துறேன். மேனிஃபெஸ்டேஷன்ன்றது ஒண்ணும் இல்லைங்க, நம்மளுடைய தாட்ஸ், ஃபீலிங்ஸ், ஆக்ஷன்ஸ் இதன் மூலமா நம்ம லைஃப்ல என்ன நடக்கணும் அப்படின்னு நாம நினைக்கிறோமோ அந்த விஷயத்த அப்படியே நடக்க வைக்கிறதுக்கு பேர் தான் manifestation. ஆனா பாருங்க, நம்ம தெரிஞ்சோ தெரியாமலையோ நம்ம லைஃப்ல தொடர்ந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். இன்னைக்கு நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த லைஃப் அப்படிங்கிறது நேற்றைய உங்களுடைய தாட்ஸ், ஃபீலிங்ஸ், ஆக்ஷன்ஸ் அது எல்லாம் உருவாக்குன மேனிஃபெஸ்டேஷன்ஸ் தான். ஆனா நாம என்ன பண்ணிடுறோம், பல சமயங்கள்ல இந்த தாட்ஸ்க்கோ ஃபீலிங்ஸ்க்கோ ஆக்ஷன்ஸ்க்கோ எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்கறது கிடையாது. அது எப்படி இந்த மாதிரியான மனசுக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கையை நம்மளுக்கு உருவாக்கி தருது அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் இல்லாமலேயே நாம ஒரு லைஃப மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இனிமே அந்த மாதிரி இல்லாம இந்த மேனிஃபெஸ்டேஷனை நீங்க கையில எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க முதல்ல உங்களுடைய எண்ணங்கள், உணர்வுகள், ஆக்ஷன்ஸ் இது மூணையுமே உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும். இதை உங்களுக்கு சாத்தியப்படுத்துறதுக்காக தான் நாம டெய்லி அஃபர்மேஷன் சொல்றோம், விஷுவலைசேஷன் டெக்னிக்ஸ் எல்லாம் பண்றோம். இன்னும் பல law of attraction டெக்னிக்ஸையும் உங்கள பல பேர் இந்நேரம் ஃபாலோ பண்ணிட்டே இருப்பீங்க. என்னதான் அஃபர்மேஷன்ஸ், விஷுவலைசேஷன்ஸ் மற்றும் பல law of attraction techniques எல்லாம் ஃபாலோ பண்ணாலும் சில பேருக்கு மட்டும் பெருசா எந்த மாற்றமும் இல்ல, இல்ல சில சின்ன விஷயங்கள்லாம் மேனிஃபெஸ்ட் ஆகுதுங்க, உடனடியா நான் நினைச்ச உடனே நடந்துருது, ஒரு ரெண்டு அஃபர்மேஷன் சொன்னோனே கிடைச்சிருது. ஆனா பெரிய விஷயங்கள்னு போடுறப்போ எங்கேயோ ஏதோ மிஸ் ஆயிடுது, என்னால அதை கடைசி வரைக்கும் மேனிஃபெஸ்ட் பண்ணவே முடியல அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா அதுக்கு காரணம் நீங்க மேனிஃபெஸ்ட் பண்றப்ப செய்யற தவறுகள் தான். அந்த தவறுகள்ல என்னென்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இந்த law of attraction கான்செப்டுக்கே புதுசு, அதை பத்தி இன்னும் ஆழமாவும் அதிகமாகவும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் நம்ம சேனல்ல லா ஆஃப் அட்ராக்ஷனுக்குன்னு தனி பிளேலிஸ்டே போட்டிருக்கேன். அந்த பிளேலிஸ்டோடைய லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி எல்லா வீடியோஸையும் முழுசா பாருங்க. ஈர்ப்பு விதியை பத்தி ஆழமா தெரிஞ்சுக்கிட்டு அதை உங்க வாழ்க்கையிலையும் உபயோகப்படுத்த தொடங்குங்க. இப்போ ஒரு நாள்ல 1 மணி நேரம் ஒதுக்கி நிச்சயமா நம்ம அஃபர்மேஷன்ஸ், விஷுவலைசேஷன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு வருவோம். ஆனா அந்த 1 மணி நேரம் மட்டும் நம்மளுடைய மேனிஃபெஸ்டேஷனுக்கு போதுமானது கிடையாது. 24 மணி நேரம் இருக்கு இல்லையா ஒரு நாள்ல, மற்ற 23 மணி நேரத்தை நீங்க எப்படி செலவு பண்றீங்க அப்படிங்கறத பொறுத்து தான் உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன்றது நடக்கும். அதுலதான் உங்களுடைய வெற்றிக்கான சூட்சுமமும் அடங்கி இருக்கு. Law of attraction techniques practice பண்ற அந்த ஒரு சில நிமிடங்கள் மட்டும் நல்ல பாசிட்டிவா ஒரு ஹை வைப்ரேஷனோட பல பேர் அந்த அஃபர்மேஷன் சொல்லுவாங்க, அவங்களுடைய கோல்ஸ் எல்லாம் எழுதுவாங்க. ஆனா அந்த பயிற்சி எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா அவங்க டோட்டலி ஒரு டிஃப்ரெண்டான ஒரு லைஃப வாழ்ந்துட்டு இருப்பாங்க. என்ன மாதிரின்னு கேட்டீங்கன்னா, உங்கள நிறைய பேரு காலையில பிரம்ம முகூர்த்தத்திலேயே எழுந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுடைய தேவைகளை அடையறதுக்காக பல law of attraction பயிற்சிகளை செஞ்சுட்டு இருப்பீங்க. ஆனா நீங்க செய்யற ஒரு மிகப்பெரிய தவறு என்னன்னா, இந்த பயிற்சி செஞ்சு முடிச்சு போனதுக்கு அப்புறமா ஒரு கம்ப்ளீட்டான டிஃப்ரெண்டான லைஃப வாழ தொடங்குவீங்க. அது எப்படின்னு நான் சொல்றேன் பாருங்க. முதல் விஷயம், நீங்க உங்களுடைய நாள் முழுக்க எடுத்து பாத்தீங்கன்னா பல நேரங்கள்லயும் எதை பத்தியாவது யாரை பத்தியாவது தொடர்ந்து புலம்பிக்கிட்டே இருப்பீங்க. ஏதாவது ஒரு விஷயம் சரியா போகலைனாலும் அதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஏன்டா இப்படி நடக்குது, ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி நடக்குது அப்படியான வார்த்தைகளை நீங்க அடிக்கடி உபயோகப்படுத்திட்டு இருப்பீங்க. நீங்க என்னதான் உங்களுடைய கோலை பத்தி பாசிட்டிவா பேசினாலும் பாசிட்டிவா திங்க் பண்ணாலும் இந்த மாதிரி தொடர்ந்து புலம்பிக்கிட்டு இருக்கீங்க, மற்றவங்களை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இது உங்களுக்குள்ள ஒரு லோ வைப்ரேஷனை ஏற்படுத்துது. உங்களுடைய ஃப்ரீக்வன்சியை இந்த விஷயம் ரொம்பவே குறைச்சிருது. இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது வெறுமனே நீங்க கேட்கிற கோல்ஸ் எல்லாம் நீங்க செய்யற பயிற்சிகளின் சக்தியை பொறுத்து உங்களுக்கு கொடுக்கிற ஒரு மிஷின் கிடையாதுங்க. அது நீங்க என்ன மாதிரியான ஒரு நபரா இருக்கீங்க, உங்களுடைய வைப்ரேஷன் எப்படி இருக்கு அப்படிங்கறது எல்லாம் பொறுத்து தான் நீங்க கேட்டதை கொடுக்கும். அப்போ நீங்க தொடர்ந்து புலம்பிட்டு இருக்கீங்கன்னா ஆப்வியஸ்லி நீங்க ஒரு லோ வைப்ரேஷன் பர்சனா அங்க இருக்கீங்க. அதனாலதான் உங்களுடைய கனவுகளும் உங்க கைக்கு கிட்டாம தள்ளி போய்கிட்டே இருக்கு. அப்போ இத மாத்துறதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம லைஃப்ல என்னதான் விஷயங்கள் சரியா போகலனாலும் நீங்க கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு 100 விஷயங்கள் இருந்தாலும் அதுல இருந்து எவ்வளவு நல்ல விஷயங்களை உங்களால கண்டுபிடிக்க முடியுமோ அந்த நல்ல விஷயங்களை தொடர்ந்து கண்டுபிடிச்சு அதுக்கு நன்றி உணர்வோட இருக்கிறது தான் இதுக்கு ஒரே வழி. இன்னைக்கு உங்களுக்கு ஆரோக்கியம் சரியில்லையா, அதனால உங்களுக்கு பெயின் இருக்கு, உங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டிஸ சரியான விதத்துல பண்ண முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய உடல்நிலையை பத்தி தொடர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க, மற்றவங்க கிட்டையும் புலம்பி தவிக்காதீங்க. உங்களுடைய உடல்ல ஒழுங்கா ஒர்க் ஆகிட்டு இருக்க மற்ற பாகங்களை நினைச்சு நன்றி உணர்வோட இருங்க. என்னதான் இந்த சில குறைபாடுகள் உங்களுக்குள்ள இருந்தாலும், இந்த நோய்கள் உங்களுக்குள்ள இருந்தாலும் உங்களால இன்னும் எத்தனையோ விஷயங்களை செய்ய முடியுது, சாதிக்க முடியுது. இது எல்லாத்துக்காகவும் நீங்க நன்றி உணர்வோட இருக்கிறீங்க. தொடர்ந்து இந்த பிரபஞ்சத்துக்கு உங்களுடைய நன்றியை நீங்க தெரிவிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னாலே நீங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த ஹை வைப்ரேஷனல் ஸ்டேட்டுக்கு போயிருவீங்க. அந்த ஸ்டேட்ல இருந்து நீங்க எதை மேனிஃபெஸ்ட் பண்ணாலும் சீக்கிரமா சுலபமா உங்களுக்கு கிடைக்க தொடங்கும். ரெண்டாவதா நீங்க செய்யற ஒரு தப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னதான் நாம இந்த விஷயங்கள்லாம் நடக்கும்னு நினைச்ச பயிற்சிகள் செஞ்சாலும் நம்ம மனசு என்ன பண்ணும்னா, ஒருவேளை எதிர்காலத்துல இந்த மாதிரி தவறு நடந்துட்டா, ஒருவேளை இப்படி மாறி நடந்துட்டா, இந்த பர்சன் இந்த மாதிரி ஒரு கெடுதலை நம்மளுக்கு செஞ்சுட்டா அப்படின்னு ஏதாவது தேவையற்ற சிச்சுவேஷன்ஸ உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்து காமிச்சு உங்களை தொடர்ந்து பயத்திலையும் பதட்டத்திலையுமே வச்சிருக்கும். யாரெல்லாம் அவங்களுடைய எதிர்காலத்தை நினைச்சு எப்பவுமே பயத்திலேயே இருக்காங்களோ அந்த பயமானது அவங்களுடைய உடம்புல சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் ஆக்டிவேட் பண்ணிரும். இந்த சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் எப்ப ஆக்டிவேட் ஆகும்னா, எந்த ஒரு உயிர் ஆபத்தான சிச்சுவேஷன்ல இருக்கோ அப்போ அந்த உயிரை பாதுகாக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம். சோ நீங்க பயத்திலையும் படபடப்புலையும் இருக்கிறப்போ உங்களுடைய உடம்பு என்ன நினைச்சுக்குதுன்னா, உங்களுக்கு ஏதோ ஆபத்து வரப்போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இந்த சிஸ்டத்தை ஆக்டிவேட் பண்ணி விட்டுருது. இந்த சிஸ்டம் வேலை செய்ய தொடங்கிட்டா உங்களுடைய மனமும் உடம்பும் ஃபிளைட் ஆர் ஃபைட் ரெஸ்பான்ஸுக்கு போயிடும். அதாவது ஒண்ணு வர்ற பிரச்சனையை எதிர்த்து சண்டை போடும், இல்லைன்னா ஐயோ இந்த பிரச்சனையே நம்மளுக்கு வேணாண்டான்னு ஓடுற ஒரு மனநிலைக்கு வந்துரும். இந்த ஃபைட் ஆர் ஃபிளைட் ரெஸ்பான்ஸ் மோடுக்கு போயிட்டீங்கன்னா அங்க இருந்து உங்களால ஒரு நல்ல வாழ்க்கைய, ஒரு சந்தோஷமான வாழ்க்கைய கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. உங்களுடைய மனசு எப்படியாவது இந்த சுச்சுவேஷன்ல இருந்து வெளியேறணும், இந்த பிரச்சனைகளை நான் கடந்து வரணும் அப்படின்னு தொடர்ந்து அந்த பிரச்சனைக்குள்ளேயே உங்களை போட்டு அமுக்குமே தவிர உங்களை புது விஷயங்களை நோக்கி நகர்த்தாது. சோ யாரெல்லாம் எதிர்காலத்தை பத்தின பயங்களோட இருக்கீங்களோ முதல்ல அந்த பயத்தை விட்டொழிங்க. நிஜமாவே நாம பயப்படுற விஷயங்கள்ல 90%க்கும் மேல பல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கிறதே கிடையாது. ஆனாலும் அந்த நடக்காத விஷயங்களை நினைச்சுதான் நாம ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய வாழ்க்கைய வீணடிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால இனிமேலும் உங்களுடைய லைஃப வேஸ்ட் பண்ணாதீங்க. அப்போ இந்த மாதிரி பயங்கள்லாம் வர்றப்ப என்ன மேம் பண்றது? என்ன பண்ணாலும் என்னால இந்த விதமா சிந்திக்கிறதையோ பயப்படுறதையோ தடுக்க முடியல, எப்பவுமே இதே கவலைகள் பயங்கள் பதட்டத்தோடயே இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த விஷயத்துல இருந்து வெளிவர்றதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் மூச்சு பயிற்சி. நீங்களே பாருங்க, நீங்க எப்பெல்லாம் பயமா இல்ல கவலையோட இருக்கீங்களோ அப்பெல்லாம் உங்களுடைய மூச்சானது சீரா இருக்காது. வேக வேகமா நீங்க மூச்சு விடுறதையும் நீங்க பார்க்க முடியும். அதே போல அந்த மூச்சுங்கிறது ரொம்ப ஷாலோவா ஆழம் இல்லாததாகவும் இருக்கும். அந்த மாதிரி உங்களோட மூச்சு இருக்கு அப்படின்னாலே சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் அங்க ஆக்டிவேட் ஆயிருச்சு அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கலாம். அதனால எப்ப நீங்க பதட்டப்பட ஆரம்பிச்சிட்டீங்கன்னு தெரியுதோ உடனடியா நீங்க செய்ய வேண்டியது மூச்சை உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வாங்க. ஆழமான மூச்சை இழுத்து வெளிவிட தொடங்குங்க. அட்லீஸ்ட் ஒரு 5 நிமிஷத்துக்காகவாது இந்த மூச்சு பயிற்சியை தொடர்ந்து செய்யணும். நீங்க இழுக்கிற மூச்சானது உங்களுடைய வயிற்று பகுதி வரைக்கும் போயிட்டு வெளியே வரணும். அப்பதான் நீங்க ஆழமா மூச்சு விடுறீங்கன்னு அர்த்தமாகுது. எப்ப நீங்க இந்த மூச்சை கான்சியஸா ஸ்லோவா இழுத்து வெளிவிடுறீங்களோ அப்பவே உங்களுடைய மைண்ட் அண்ட் பாடி ரெண்டுமே ரிலாக்ஸ்டான ஒரு ஸ்டேட்டுக்கு வர தொடங்கும். அந்த ரிலாக்ஸ்டு ஸ்டேட்ல ஸ்ட்ரெஸ் கிடையாது, ஃபைட் ஆர் ஃபிளைட் ரெஸ்பான்ஸ் கிடையாது. இப்போ உங்களுடைய பாராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆயிடும். இந்த நர்வஸ் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னாலே நீங்க ரொம்பவும் ஆஸ்வாசமாகவும் அமைதியாகவும் உணரத் தொடங்குவீங்க. இந்த மாதிரியான ஒரு Mindset ல இருந்து உங்களால ஆக்கப்பூர்வமான விஷயங்களை உருவாக்க முடியும். நீங்க எத்தனையோ விஷயங்களுக்காக இதுல இருந்து எப்படிடா வெளியே வர்றதுன்னு யோசிச்சு மண்டையை பிச்சுட்டு இருக்கலாம். அதுக்கான பதில்கள் எல்லாம் இந்த ஸ்டேட்ல தான் உங்களுக்கு கிடைக்க தொடங்கும். இந்த ஸ்டேட்ல இருந்து நீங்க மேனிஃபெஸ்ட் பண்றீங்க, உங்க கோல்ஸை நினைச்சு அஃபர்மேஷன் பண்றீங்க, விஷுவலைஸ் பண்றீங்கன்னா அது ரொம்பவே பவர்ஃபுல்லான ரிசல்ட்ஸை உங்களுக்கு கொடுக்க தொடங்கும். இது வரைக்கும் நான் சொல்லிட்டு வர விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. மூணாவதா நீங்க செய்யற தவறு என்ன அப்படின்னு கேட்டா, நீங்க எப்பவுமே என்ன நினைப்பீங்க, இந்த ஒரு வேலை எனக்கு கிடைச்சிரட்டும், அப்புறமா நான் சந்தோஷமா இருக்கேன், எனக்கு இருக்கிற இந்த கடன்லாம் என்னைக்கு அடையுமோ அப்புறமா நான் நிம்மதியா இருப்பேன் அப்படின்னு உங்களுக்கான இந்த மகிழ்ச்சி நிம்மதி எல்லாத்தையுமே உங்களுடைய கனவுகளை அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு தள்ளி போட்டுக்கிட்டே வருவீங்க. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான விஷயம் தாங்க தேவை. உலக புகழ்பெற்ற பேச்சாளர் திரு வெயின் டயர் என்ன சொல்றாருன்னா, ஹாப்பினஸ் is the வே அப்படின்னு சொல்றாரு. அதாவது நீங்க என்ன அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான வழியே உங்களுடைய மகிழ்ச்சி தான். நீங்க இந்த கனவுகளை அடைஞ்சாதான் மகிழ்ச்சியா இருப்பேன்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நீங்க மகிழ்ச்சியா இருக்கிறப்ப மட்டும்தான் இந்த கனவுகளை அடையவும் உங்களால முடியும்னு சொல்றாரு வெயின் டயர். நான் முதல் பாயிண்ட் சொல்றப்பே சொன்ன மாதிரி இந்த பிரபஞ்சம் உங்களுடைய கனவுகளுக்கு பதில் சொல்றது கிடையாது. நீங்க யாரா இருக்கீங்க, என்ன உணர்வு நிலையில இருக்கீங்க அப்படிங்கறத பார்த்துதான் உங்களுடைய கனவுகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். இன்னைக்கு உங்க கனவுகளை நினைச்சு ரொம்பவும் சோகமா இருக்கீங்க, ஏன் இன்னும் நடக்கல அப்படிங்கிற விரக்தியில இருக்கீங்க அப்படின்னா, விரக்தியிலையும் சோகத்திலையும் இருக்கிற உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் எதையும் கொடுக்க போறது கிடையாது. என்னோட வீடியோஸ்லயுமே நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல வந்து சொல்ற ஒரு விஷயம்னா, நானும் இதெல்லாம் ஃபாலோ பண்றேன், எனக்கு ஒண்ணும் கிடைக்கல, நான் இந்த இதெல்லாம் செஞ்சு பார்த்துட்டேன், எல்லாமே வேஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இவங்க என்ன நிலையில இருந்து இந்த கமெண்ட்டை போடுறாங்க, அவங்களுக்கு ஆல்ரெடி அவங்க மைண்ட்ல தன்னுடைய ட்ரீம்ஸை நினைச்ச ஃப்ரஸ்ட்ரேஷன் உருவாயிருச்சு. இப்ப ஏமாற்றத்துக்குள்ள அவங்க போயிட்டாங்க. இந்த ஏமாற்றத்திலையும் ஃப்ரஸ்ட்ரேஷன்லயும் இருந்து ஒருத்தரால நல்ல விஷயங்களை அட்ராக்ட் பண்ண முடியுமா? நிச்சயமா முடியாது. நான் என்னுடைய எல்லா வீடியோஸ்லயும் சொல்ற மாதிரி நீங்க எப்போ உங்களை ஹை வைப்ரேஷனல் ஸ்டேட்ல வச்சிருக்கீங்களோ அப்ப மட்டும்தான் நீங்க நினைச்சதை உங்களால ஈர்க்க முடியும். அப்போ என் கனவுகள் நடக்காதப்போ, நான் நினைச்ச விஷயங்கள் கிடைக்காதப்போ நான் அப்செட்டா தான் இருப்பேன், எனக்கு ஏமாற்றமா தான் இருக்கும். அதுல இருந்து நான் எப்படி வெளியே வர்றது அப்படின்னு கேட்டா, உங்களுடைய சந்தோஷத்துக்கும் நிம்மதிக்கும் நீங்க அடைய போற கனவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏன்னா இந்த உணர்வுகள் எல்லாம் இந்த கனவு கிடைச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அடைய முடியும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. உண்மையாவே மகிழ்ச்சியா இருக்கணும்னு நினைக்கிற ஒருத்தர் அவருடைய பிள்ளையின் இனிமையான சிரிப்பை பார்த்தே அந்த மகிழ்ச்சியை அடைஞ்சிடலாம். அதுக்கு அவருக்கு பெரிய பெரிய காரோ பெரிய வீடோ நல்ல ஒரு வேலையோ தேவையே கிடையாது. நிம்மதியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒருத்தருக்கு படுத்தோனே தூக்கம் வந்தா அங்கேயே அவருக்கு நிம்மதிங்கிறது கிடைச்சிருச்சு. வருங்காலத்துல வரப்போற பிரச்சனைகளை பத்தி எல்லாம் யோசிக்காம இந்த லைஃப் இனிமையானதுன்னு நினைக்க தொடங்கிட்டாருன்னா நிம்மதிங்கிறது உடனே அவர்கிட்ட வந்து சேர்ந்துரும். சோ இந்த ஃபீலிங்ஸ் எல்லாத்தையுமே நாளைக்குன்னு தள்ளி போடாதீங்க. நீங்க என்னைக்கு உங்க கனவுகளை ஏற்கனவே அடைஞ்சிட்டதா அந்த மகிழ்ச்சியோடையும் அந்த ஒரு உற்சாகத்தோடையும் இந்த லைஃப நீங்க வாழ தொடங்குறீங்களோ அப்பவே நீங்க கனவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய ஒரு நபரா மாறிட்டீங்க. அப்போ உங்களுடைய கனவுகள் உங்களை சீக்கிரமாவே வந்து அடையும். அதனால இந்த நொடியில இருந்தே மகிழ்ச்சியா இருக்க தொடங்குங்க. உங்களுடைய வாழ்க்கைய ஒவ்வொரு நொடியையும் சந்தோஷமா அனுபவிங்க. எப்ப நீங்க உங்க கனவுகளோட ஒரு ஸ்ட்ராங் அட்டாச்மெண்ட்டை கிரியேட் பண்ணாம அந்த கனவுக்கும் உங்களுக்கும் நடுவுல ஒரு சின்ன இடைவெளியை விட்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்க சரியான முறையில வாழ தொடங்குறீங்களோ அப்போ அந்த இடைவெளியில இந்த பிரபஞ்சம் அதனுடைய மேஜிக் ஹேண்ட்ஸை வச்சு உங்களுக்கு தேவையான மேஜிக்கை உருவாக்க தொடங்கும். இன்னைக்கு நான் சொன்ன இந்த 3 தவறுகள்ல எந்தெந்த தவறுலாம் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க, அதுல என்ன மாற்றத்தை இப்ப உடனடியா கொண்டு வர போறீங்க அப்படிங்கறத எனக்கு நிச்சயமா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து நான் law of attraction சம்பந்தமா என்ன விஷயம் பத்தி பேசணும் அப்படிங்கறதையும் கமெண்ட்ல போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிச்சயமா லைக் பண்ணுங்க. Self Sync School Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த விஷயம் இன்னொருத்தருக்கு உதவும்னு சொன்னா அவர் கூட கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. பாசிட்டிவ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க.